ஜெயராமோட ரெண்டு பசங்களான ராமையா, சோமையா ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா எந்த வேலையா இருந்தாலும் ஒன்னாவே செய்வாங்க. தன்னோட ரெண்டு பசங்களை பார்த்து ஜெயராமையா ரொம்பவே கர்வம் பட்டாரு. நம்மளோட ரெண்டு பசங்களும் ரெண்டு வைரங்க. சொத்துக்காக அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா வாழலாம். இப்படி தன்னோட பொண்டாட்டியான சாந்தம்மா கிட்ட கர்வமா சொன்னாரு. என்னங்க உங்க பசங்களை பத்தி நீங்களே சொல்றீங்க? இப்படி சொன்னா அவங்களுக்கு திருஷ்டி ஆவங்க. என்னோட கண்ணுனால என் பசங்களுக்கு திருஷ்டி ஆவாதுடி. சரிங்க, உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசனை இருக்கா இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல. அந்த மாதிரி பொண்ணதான் அவங்களுக்கு பார்க்கணும். எப்பவுமே அவரோட பசங்களை புகழ்ந்துகிட்டே இருப்பாரு. நீங்க இப்படியே உக்காந்துருந்தா அந்த மாதிரி மருமகங்க வருவாங்களா? போய் தேடணும் தானே. ஐயோ, அதே வேலையா தாண்டி இருக்கிறேன். எல்லா வேலையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா என்ன? என்ன பாக்குறீங்களோ என்னவோ. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி ஜெயராம் ஐயா புரோகிதரை பாக்குறதுக்காக அவரோட வீட்டுக்கு போனாரு. இப்படி புரோகிதரான பரமானந்த ஐயா ரெண்டு பசங்களுக்கும் ரெண்டு சம்பந்தத்தை தேடி எடுத்துக்கிட்டு வந்தாரு. ஐயா ஜெயராம் ஐயா, உங்க பசங்களுக்கு சரியா இருக்கிற மாதிரி ரெண்டு சம்பந்தத்தை கொண்டு வந்திருக்கேன். நீங்க அந்த பசங்களை பார்த்து முடிவெடுங்க. முதல்ல நீங்க பாத்தீங்களா இல்லையா? ஐயையோ, என்ன பேசுறீங்க? நம்ம பசங்களுக்கு தான் பார்த்திருக்கேன். இப்படி புரோகிதரு பார்த்திருக்கிற ரெண்டு சம்பந்தத்தை பத்தியும் பேசினாரு. ஜெயராம் ஐயாவுக்கு பொண்ணை பத்தி சொன்னதெல்லாம் புடிச்சு போச்சு. பொண்ணுங்களோட பேரு சொல்லவே இல்ல. நம்ம ராமையாவுக்கு சரோஜா, சோமையாவுக்கு சுப்ரஜா. இப்படி எல்லா விஷயத்த பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஜெயராமையா தன்னோட பசங்களுக்கு விஷயத்த சொன்னாரு. இப்படி எல்லாருமே ஒத்துக்கிட்டதுனால ஜெயராமையா ஒரே முகூர்த்தத்துல ஒரே மேடையில ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்படி கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெயராமையா ரெண்டு மருமகங்களையும் கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிச்சாரு. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. என்ன மாமனாரா பார்க்காம அப்பாவா பாருங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரெண்டு புது மருமகங்களும் சந்தோஷப்பட்டாங்க. உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் ஒரு வேண்டுதலை வைக்கிறேன். என்னோட ரெண்டு பசங்களும் எப்பவுமே ஒத்துமையாதான் இருப்பாங்க. செஞ்சு என்னோட ரெண்டு பசங்களையும் தனித்தனியா மட்டும் பிரிச்சிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் தனி குடுத்தனம் போற மாதிரி செய்யாதீங்க. ஐயோ மாமா, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருந்தா நாங்க அதை விட ஒத்துமையா இருப்போம். ஆமா மாமா, இந்த குடும்பத்தை நாங்க ரெண்டு பேரும் கட்டி காப்போம். நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க மாதிரி இருப்போம். ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி மருமக என்னோட பசங்களுக்கு கிடைக்க அவங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். ஜெயராம் ஐயா ரெண்டு மருமகங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இப்படி அன்னையிலிருந்து சுப்ரஜா சரோஜா ரொம்ப அந்யோன்யமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அக்கா, இந்த ஊர்ல நம்மள விட ஒரு நல்ல மருமகங்களே இல்ல.
ஆமாமா, நம்ம யாருக்குமே குறைஞ்சவங்களா இருக்க கூடாது. ஆமாங்கா, எல்லாத்துலயும் நம்ம தான் முன்னாடி இருக்கணும். இப்படி ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க. இப்படி அன்னையிலிருந்து எல்லாரும் முன்னாடியும் அவங்க தான் பெருசுன்னு காட்டிக்கிறதுக்காக புதுசு புதுசா துணிய வாங்குனாங்க. வீட்டுக்கு முன்னாடி புதுசு புதுசா செடிய நட்டாங்க. அக்கா, காலையில எந்திரிச்சு பழங்களை சாப்பிட்டா அது பணக்காரங்களோட லட்சணமா? அப்படியா? அப்படின்னா நம்மளும் சாப்பிடலாம். இப்படி எதேதோ வாங்கி தின்னுக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க வாங்கி சாப்பிடுறது மட்டும் இல்லாம மத்தவங்கள பார்த்து கேலி பண்ணாங்க. எங்களுக்கு இந்த பழைய சோறெல்லாம் பிடிக்காது அண்ணி. ஆமா, நானும் என் தங்கச்சியும் பழங்களை தான் சாப்பிடுவோம். நாட்டுக்கோழி ஆட்டுக்கறி குழம்பு விட்டா நாங்க எதுவுமே சாப்பிட மாட்டோம். நானும் என் தங்கச்சியும் 10 பேருக்கு சாப்பாடு போடுவோமே தவிர யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டோம். இப்படி இல்லாததையும் இருக்கிறதையும் சேர்த்து சொன்னாங்க. அது என்ன, அன்னைக்கு புடவை வாங்கிக்கிட்டு அந்த புடவைக்காரனுக்கு காசு கொடுக்காம போயிட்டீங்களா? சீச்சி, அதெல்லாம் அப்படி இல்ல, காசு கொடுக்க மறந்துட்டோம் அவ்வளவுதான். இங்க பாருங்க, எங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நாங்க துணிய வாங்கி கொடுப்போம். அப்படி இருக்கும்போது நாங்க காசு கொடுக்காம விட்டுருவோமா? அப்போ உங்க தேங்காய் தோட்டத்துல வேலை செய்யற ரங்கண்ணா தண்ணி தாகம் எடுக்குதுன்னு ஒரு தேங்காய் கேட்டதுக்கு தேங்காய் கொடுத்துட்டு சம்பளத்துல வசூல் பண்ணீங்களா? அந்த விஷயம் உனக்கு யாரு சொன்னது? ஊருக்குள்ள நேத்து பிறந்த குழந்தையில இருந்து புடிச்சு நாளைக்கு சாவுற கிழவன் வரைக்கும் தெரியும் உங்களை பத்தி என்னன்னு. என்னவோ இந்த ஜனங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க. சீச்சி, இந்த ஜனங்களை அதுக்குதான் நம்புறது இல்ல. இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இருந்தா தானே. ஒத்துமையா இருக்கிற குடும்பத்தை பார்த்தா அப்படிதான் கண்ணு தட்டிக்கிட்டு பேசுவாங்க. இப்படி ரெண்டு மருமகங்க ஊர்ல இருக்கிற ஆளுங்களை திட்டிக்கிட்டே வந்தாங்க. ஒரு நாள் சாயங்கால நேரத்துல சுப்ரஜா மாங்காய் மரத்துக்கு அடியில உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அங்க சரோஜா வந்தா. என்னடி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? நம்மளோட பெருமை மத்தவங்களுக்கு தெரியணும்க்கா. ஆமாண்டி, எல்லாருக்கும் நம்ம சமமா இருக்க கூடாது. அதுக்குதான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஐடியாவா? என்ன ஐடியா அது? இப்படி கேட்ட உடனே சுப்ரஜா அவளோட மனசுல இருக்கிறத பத்தி யசோதா கிட்ட சொன்னா. சரோஜா அத உண்மைன்னு நம்பி ஒத்துக்கிட்டா. இப்படி மறுவது நாளே அவங்க மனசுல இருக்கிற எண்ணத்தை ரெண்டு பேரும் அமலுபடுத்தணும்னு நினைச்சாங்க. மறுநாள் காலையிலேயே ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க சேர்ந்து கிருஷ்ணய்யாவோட தங்க கடைக்கு போனாங்க. கிருஷ்ணா, எங்களுக்கு ஒரு புது டிசைன்ல நகையை செஞ்சு கொடு. அந்த மாதிரி நகைய இந்த ஊருக்குள்ள யாரும் போட்டிருக்க கூடாது. அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி வந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணதாசா 7 விதமான நகைங்களை செஞ்சு அவங்களுக்கு சொல்லி அனுப்புனா. அந்த நகைய அவங்க ரெண்டு பேரும் சாதாரணமா வீட்டுக்கு கொண்டு வரல. எல்லாருக்குமே தெரியற மாதிரி டங்குரா அடிச்சுக்கிட்டு மாட்டு வண்டியில வச்சுக்கிட்டு தான் கொண்டு வந்தாங்க. ஜனங்க எல்லாருமே அந்த நகைய ஆச்சரியமா பார்த்தாங்க. என்னதான் இருக்கிறவங்க ஆனாலும் நகைய இப்படிதான் செஞ்சு எல்லாருக்கும் தெரியற மாதிரி கொண்டு வர்றதா? முடி இருக்கிறவ எவ்வளவு நீளம் வேணாலும் பூ வைக்குவா.
இவ்வளோ படாயி வேலைக்காகாது. அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, நம்மளுக்கு எதுக்கு? இப்படி தண்ணி கிட்ட பொம்பளைங்க, மரத்துக்கிட்ட ஆம்பளைங்க, ஊருக்குள்ள சின்ன பசங்கன்னு இவங்கள பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம செஞ்ச வேலைக்கு எல்லாரும் நம்மள பத்தி தான் பேசுறாங்க. நம்ம கிட்டயே வச்சுக்கிறாங்களா? இப்ப தெரியும் நம்ம யாருன்னு எல்லாருக்கும். நம்ம இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தா நாளைக்கு நம்ம முன்னாடி நின்னு பேசவே ஜனங்க பயப்படுவாங்க. இப்படி ரெண்டு மருமகங்க என்ன செஞ்சாலும் எல்லாருக்கும் தெரியற மாதிரி டங்குரா அடிச்சுக்கிட்டு சொன்னாங்க. இப்படி புதுசு புதுசா வீட்டுக்கு என்ன வாங்கினாலும் இப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தானியங்கள்லாம் அதிகமா விளைஞ்சா கூட இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள எல்லாருமே இந்த மருமகங்க பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் அப்படி இப்படின்னு ஜெயராம காதுக்கும் வந்துச்சு. ரெண்டு மருமகங்களும் ஒத்துமையா தானே இருக்காங்கன்னு நினைச்சு அவரு சும்மா இருந்தாரு. ஆனா சாந்தம்மா பார்த்து சும்மா இருக்காம மருமகங்களுக்கு புத்தி சொல்லணும்னு பார்த்தாங்க. இங்க பாருங்கம்மா, நம்ம செய்யற வேலைய, நம்ம செய்யற தான தர்மத்தை யாருக்குமே தெரியற மாதிரி காட்டிக்க கூடாதுமா. ஐயோ அத்தை, உங்க யோசனை எதுவுமே நல்லா இல்ல அத்தை. இப்ப பாத்தீங்களா எங்களை பத்தி எல்லாரும் எவ்வளவு நல்லா பேசுறாங்கன்னு? சாந்தம்மாவுக்கே கர்வமா சமாதானம் சொன்னாங்க மருமகங்க. அவங்க எதுவுமே பேச முடியாம மௌனமா இருந்தாங்க. இப்படி அந்த ரெண்டு மருமகங்களும் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வீடு எப்படி இருக்குன்னு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா சித்தி, இந்த தேக்கு மரத்து கட்டில ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி மெத்த டிசைன் வேற எங்கேயுமே நீங்க பாத்திருக்க முடியாது. நாங்க சாப்பிடும்போது கூட வெள்ளி தட்டுல தான் சாப்பிடுவோம். சாதாரண தட்டுல சாப்பிட்டா நாங்க சாப்பிட்டது எங்களுக்கு ஜீரணமாகாது. உக்காரத்துக்கு கூட சந்தன மரத்துல ஸ்டூல் செஞ்சிருக்காரு எங்க வீட்டுக்காரு. அதோட வாசனைய பாரு. இப்படி ஊர் ஜனங்களை கூப்பிட்டு இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அத பார்த்து ஜனங்க வயிறெரிஞ்சு போனாங்க. நம்மள பத்தி இந்த ஊரு என்னக்கா, பக்கத்து ஊருக்காரங்க கூட பேசுவாங்க பாரு. ஆமாம் தங்கச்சி அப்படின்னு ரெண்டு பேரும் பெருமைப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் நல்லா தூங்குனாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா வீட்டுல திருட்டு நடந்திருந்துச்சு. வீட்டுல இருக்கிற பணம், பட்டு, துணிமணி எல்லாமே திருடங்க எடுத்துட்டு போயிருந்தாங்க. அத பார்த்த மருமகங்களுக்கு நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்கன்னு. பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? இப்படி சாந்தம்மா மருமகங்க ரெண்டு பேரையும் திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. சரோஜா சுப்ரஜா மூஞ்சி காட்ட முடியாம அவங்களோட ரூமுக்கு போனாங்க. ரெண்டு மருமகங்கனால எங்களோட சொத்தெல்லாம் போயிடுச்சுன்னு எல்லாருமே கவலைப்பட்டாங்க.
காலையில விடிஞ்சு போய் 10 மணி ஆனாலும் பூஜா மட்டும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கவே இல்ல. பூஜாவோட அம்மா சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஏ பூஜா, சூரியன் உதயிச்சு நடு உச்சிக்கு வர நேரமாச்சு, எந்திரி. வீட்ல பொட்ட பசங்க விடிஞ்ச பின்னையும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்களா? உனக்கு அறிவில்ல? எந்திரி. இப்படி சமையல் அறைக்குள்ள இருந்து காயத்ரி திட்டிக்கிட்டே இருந்தா. ஆனா பூஜா மட்டும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கவே இல்ல. அப்பா, இந்த பொண்ணு நாளுக்கு நாளா சோம்பேறி ஆயிக்கிட்டு வராளே அப்படின்னு சொல்லி பூஜா ரூமுக்கு போய் அவ மேல இருந்து பெட்ஷீட்டை எடுத்தா காயத்ரி. அப்ப பூஜா, அம்மா ஒரு 10 நிமிஷமா, 10 நிமிஷம் தூங்குறம்மா, கொஞ்ச நேரம் விடுங்கம்மா ப்ளீஸ் அம்மா அப்படி சொல்லி பூஜா அம்மா கையில இருந்து பெட்ஷீட்டை எடுத்து போத்திக்கிட்டா. அப்பல இருந்து 10 நிமிஷம் 10 நிமிஷம்னு 10 மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருக்கே. எப்ப பார்த்தாலும் நீ காலையில 10 மணி வரைக்கும் தூங்கிட்டே இருக்க. அப்படி காயத்ரி பொண்ணை இம்சை பண்ணி எந்திரிக்க வச்சா. அப்ப அங்க வந்த காயத்ரியோட அப்பாவான சுதாகர், காயத்ரி பொண்ணு பாவம், கொஞ்ச நேரம் தூங்கட்டும், எதுக்கு அந்த குழந்தைய இம்சை பண்ணி எழுப்புற? வந்துட்டீங்களா? பொண்ணு திட்டும்போது எங்கப்பா இவளோட அப்பன் காணோம்னு பார்த்தேன், அதானே வந்துட்டீங்களே. உங்களால தான் உங்க பொண்ணு இப்படி சோம்பேறியா வளர்ந்துருக்காங்க. என்னது, என்னால நான் குடுக்கற செல்லத்தால தான் இந்த பொண்ணு எப்பவுமே இவ்வளவு நேரத்துக்கு எந்திருக்குதா? நீதான் சின்ன வயசுல இருந்து அந்த பொண்ணுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து இவ்வளோ நேரம் ஆகுது அந்த பொண்ணு எந்திரிக்க. ஆமாங்க, அதெல்லாம் சின்ன வயசுல. இவ்வளோ பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட இவ தூங்கின்னு இருந்தா நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவா? அம்மா, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இதோ 10 மணி வரைக்கும் என்ன தூங்க விடுறவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி சொன்னா பூஜா. ஆ சரி, நீனு கல்யாணம் பண்ணிக்கிட்டு 10 மணி வரைக்கும் தூங்கு, உன் புருஷன் எந்திரிச்சு சமையல் எல்லாம் செய்யட்டும் அப்படி சொல்லி காயத்ரி அம்மா மறுபடியும் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பூஜாவை ரொம்ப செல்லமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காயத்ரி அதுக்கப்புறம் சுதாகர் பூஜாவுக்கு ஒரு வரனை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாமா, நான் உங்க கூடயே இருக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு கல்யாணம் வேண்டாம் இப்படி அடம் புடிச்சுக்கிட்டு இருந்தா பூஜா. அப்போ காயத்ரி, அம்மா பூஜா, இப்ப உன்னை பாத்துக்க நாங்க இருக்கோம், அதனால எங்க கூட இருக்கிறேன்னு சொல்றேன். நாங்க எவ்வளவு நாள் இருப்போம்? நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என் புருஷனை விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்லுவியோ என்னவோ. இப்படி காயத்ரி எதேதோ சொல்லி பூஜாவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே பூஜாவுக்கு ராமு அப்படிங்கிற ஒருத்தன் கூட கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. ராமுவோடது பெருசான கூட்டு குடும்பம். ராமுவோட குடும்பம் பெருசா இருந்ததுனால பூஜா பெரிய மருமகளா குடும்பத்தோட பாரத்தை சுமக்க வேண்டியதாச்சு. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் பூஜா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சா. அத பார்த்து அவளோட மாமியாரு, அம்மா பூஜா, என்னம்மா காலையில இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யற? பரவாயில்லம்மா, கொஞ்ச நாள் படுத்துக்கோ, நான் செய்யறேன்.
அப்படின்னு சொன்ன உடனே பூஜாவுக்கு எங்கில்லாத சந்தோஷம் வந்துருச்சு. உடனே போய் படுத்து தூங்குனா. இப்படி கொஞ்ச நாள் வரைக்கும் பூஜாவோட அத்தையான யசோதம்மா எந்த வேலையும் சொல்லவே இல்ல. ஆஹா, என்னோட வீட்டோட மாமியார் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வேலை செஞ்சு செஞ்சு செத்து போயிடுவோன்னு. ஆனா இங்க அப்படி இல்ல. ஆனா இங்க எனக்கு என்ன வேணும்னு சொன்னாலும் ஒரே நிமிஷத்துல எல்லாரும் செஞ்சு கொடுக்கறாங்க. அப்படி யோசிச்சு அந்த வீட்ல அவ ஒரு பெரிய மகாராணின்னு யோசிச்சா. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அவளோட மாமியாரான யசோதா காலையில 5 மணிக்கு பூஜாவோட அறைக்கு வந்து, அம்மா பூஜா, பூஜா எந்திரிமா. இப்படி பூஜாவை எழுப்புன உடனே பூஜா மெதுவா எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து, என்ன அத்தை இந்த நடுராத்திரியில எழுப்புறீங்க? யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சா? யாருக்கும் எதுவுமே ஆகலமா, 5 மணி ஆயிடுச்சு, எந்திரிமா, வீட்டு வேலை செய்யணும்ல. இப்படி பூஜாவை எழுப்பி வீட்டு வாசலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இது என்ன, இத்தனை நாளா எனக்கு காய்கறி கட் பண்ற வேலை கூட கொடுக்கல, இன்னைக்கு பார்த்தா காலையிலேயே எழுப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி காலையில 5 மணிக்கு எந்திருக்கிறது இதுதான் முதல் தடவை அப்படி நினைச்சுக்கிட்டே வாசலுக்கு தண்ணி தெளிச்சு கூட்டிக்கிட்டு இருந்தா. இப்படி கூட்டி கூட்டி ஒரு பக்கம் உக்காந்து தூங்க ஆரம்பிச்சா. வாசல் கூட்டிட்டு உள்ள வராததுனால யசோதம்மா, என்ன இவ வாசல் கூட்டிட்டு உள்ள வரவே இல்ல அப்படி யோசிச்சுக்கிட்டே யசோதம்மா வீட்டு வாசல்ல இருந்து வெளியே வந்து பார்த்தப்போ அவ தொடப்பத்தை தலைக்கு வச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த யசோதம்மா, பூஜா என்ன இது, உனக்கு இந்த மாதிரி தூக்கம்? வாசப்படியிலே உக்காந்து தூங்குவாங்களா? எந்திரி எந்திரி, வேலை இருக்கு அப்படின்னு எழுப்புன உடனே பூஜா எந்திரிச்சு மறுபடியும் வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டு அதுக்கப்புறம் இடுப்புக்கு கை வச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு, ஐயோ அம்மா, என் வாழ்க்கையில இவ்ளோ வேலையை எப்பவுமே செய்யல, என் இடுப்பெல்லாம் உடஞ்சு போச்சு. அப்பா, இந்த மாதிரி வேலை இவங்கெல்லாம் எப்படி செய்யறாங்களோ, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படி யோசிச்சுக்கிட்டே பூஜா தூங்க போனப்போ, பூஜா எங்கம்மா போற, வா வந்து சமையல் செய் அப்படின்னு கூப்பிட்டாங்க யசோதம்மா. அப்போ பூஜா, அத்தை இப்பதானே வாசல் கூட்டி கோலம் போட்டேன், அதுக்குள்ளேயே சமையல் செய்யணுமா? அதென்ன மருமகளே அப்படி சொல்ற, எல்லாருமே வேலைக்கு போவ நேரம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் சமையல் செஞ்சு கொடுக்கணும்ல, வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே எதுவுமே செய்ய முடியாம பூஜா போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி எல்லாருமே டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு போனாங்க. அப்பா, எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டாங்க, இப்பவாவது கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன். பூஜா போய் பெட்டுல படுத்து தூங்குனா. அதுக்குள்ள யசோதா வந்து, அம்மா பூஜா எங்கம்மா போயிட்ட? மத்தியானத்துக்கு சாப்பாடு செய்யணும்ல, சரி சரி வா சமையல் செய்யலாம் வா.
இப்படி மறுபடியும் கூப்பிட்டாங்க. அப்போ பூஜா வெளியே வந்து, அத்தை இப்பதானே சமையல் செஞ்ச, மறுபடியும் சமையல் செய்யணுமா? பூஜா, நம்ம காலையில சமைச்சது டிஃபனுமா, இப்ப மத்தியானத்துக்கு கூட அவங்களுக்கு சாப்பாடு சமைக்கணும்ல. பாவம் வேலைக்கு போனவங்க அசந்து போய் வருவாங்க, சாப்பாடு செய்யணும்ல, வாமா. இப்படி பூஜா எல்லாருக்குமே சமைக்க ஆரம்பிச்சா. கூடவே அவங்க மாமியாரு கூட அவளுக்கு உதவி பண்ணாங்க. இப்படி எல்லா சமையலும் முடிஞ்சதுக்கு அப்புறம், அப்பா இனிமே என்ன எழுப்புறதுக்கு யாருமே இல்ல, இன்னும் சாயங்காலம் வரைக்கும் தூங்கலாம் அப்படி சொல்லி பெட்ரூமுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்தாங்க. யசோதாவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா பூஜா, எல்லாரும் வந்திருக்காங்க, கொஞ்சம் டீ வைமா அப்படின்னு சொன்ன உடனே பூஜா மறுபடியும் சமையலறைக்கு வந்து எல்லாருக்கும் டீ செஞ்சு கொடுத்தா. அம்மா பூஜா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து சமையல் செஞ்சிருமா. இப்படி பூஜா எதுவுமே சொல்ல முடியாம மறுபடியும் அவங்க எல்லாருக்குமே சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி பூஜா நாள் முழுக்க சமையல் செஞ்சுக்கிட்டே இருந்தா. இப்படி எல்லாருக்குமே சாப்பாடு செஞ்சு கொடுத்து நைட்டு 10 மணிக்கு பூஜா சாப்பிட்டு படுத்து தூங்குனா. மறுபடியும் யசோதம்மா காலையில சீக்கிரமா வந்து பூஜாவை எழுப்புனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே பூஜாவுக்கு அவளோட அப்பா அம்மா அவளை எவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டாங்கன்னு யோசனை ஆச்சு. உடனே அழுவ ஆரம்பிச்சா. அத பார்த்த யசோதா கவலைப்பட்டுக்கிட்டு, ஏமா என்னம்மா ஆச்சு, எதுக்காக அழுவுற, யாராவது எதானா சொன்னாங்களா அப்படின்னு யசோதா கேட்ட உடனே பூஜா தன்னோட அப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொன்னா. இப்படி யசோதா அம்மா பூஜாவை அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. வீட்டுக்கு போன உடனே பூஜா அவங்க அம்மாவை போய் கட்டி புடிச்சுக்கிட்டு, அம்மா இதுக்கப்புறம் நான் என் புருஷன் வீட்டுக்கு போகவே மாட்டேம்மா, அங்க என்ன தூங்க கூட விடாம வேலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி புருஷன் வீட்டுல நடந்த விஷயத்த பூஜா சொன்னா. அப்போ காயத்ரி சிரிச்சாங்க. என்ன ஆனாலும் பூஜாவுக்கு அவளோட கடமைய பத்தி எடுத்து சொல்லணும்னு காயத்ரி அம்மா நினைச்சாங்க. இப்படி பூஜா அவங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் விடிஞ்சா கூட காயத்ரி அம்மா எந்திரிக்கவே இல்ல. அதுக்கப்புறம் பூஜா எந்திரிச்சு வந்து பார்த்து, இது என்ன, வீட்டுல பொருளுங்கெல்லாம் போட்ட இடத்துல அப்படி அப்படியே இருக்கு, சமையல் கூட செய்யல, அம்மா அம்மா அப்படி சொல்லி காயத்ரி வந்து எழுப்புனா. என்னம்மா இன்னும் சமையல் கூட செய்யல, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, வந்து சமையல் செஞ்சு கொடுங்கம்மா. அப்படியா, எனக்கு கூட பசி எடுக்குதுடா அப்படி சொன்ன உடனே சுதாகர் கூட வேலைக்கு போவ எந்திரிச்சு வந்தாரு. என்னங்கப்பா எந்திரிச்சு சாப்பிடாம கிளம்புறீங்க? அம்மா எந்திரிச்சு அப்பாக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுங்க. ஏமா நான் தான் செஞ்சு கொடுக்கணுமா, எனக்கு வீட்ல ரெஸ்ட் அப்படின்னு இல்லையா? அப்போ பூஜாவுக்கு அந்த வார்த்தை புரியவே இல்ல. இப்படியே 3 நாள் காயத்ரி அம்மா வீட்ல எந்த வேலையும் செய்யல.
அப்ப பூஜா அம்மாவை பார்த்து, அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? எதுக்காக நீங்க காலையில எந்திரிக்கவே மாட்டேங்கிறீங்க? பாருங்க, வீடு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. பாவம் அப்பா சாப்பிடாமயே வேலைக்கு போறாரு. அப்படி பூஜா சொன்ன உடனே காயத்ரி சிரிச்சுக்கிட்டே, உங்க அம்மா 3 நாள் சமையல் செய்யாததுனால உங்க அப்பா பசியில இருக்கிறாரு, வீடு கூட அசிங்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் 10 மணி வரைக்கும் தூங்கணும். எந்த வேலையும் செய்யலனா உங்க அத்தை வீடு எப்படி இருக்கும் சொல்லு? 3 நாளைக்கு உங்க அப்பா பசியிலேயே தூங்குனாருன்னா, நீ அந்த வீட்ல வேலை செய்யலனா அந்த வீட்ல இருக்கிறவங்க எத்தனை நாள் பசியில தூங்குவாங்க? அப்படி காயத்ரி சொன்ன உடனே பூஜாவுக்கு அவளோட பொறுப்புங்க என்னன்னு புரிஞ்சிச்சு. இப்படி பூஜா அன்னையிலிருந்து தன்னோட புருஷன் வீட்ல எல்லாருக்கும் சமையல் செஞ்சு கொடுத்து எல்லா வேலையும் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருந்தா.